கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? பழைய காரியங்களை நினைத்து, உங்கள் வாழ்க்கையில் இழந்த மனிதர்களை நினைத்து, இழந்த ஆசிர்வாதத்தை நினைத்து, நான் முன்பாக செல்வந்தனாக வாழ்ந்தேன், இப்பொழுது எல்லாம் இழந்து நிற்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? உங்கள் சோர்வில் இருந்து வெளியே வருவதற்கு கர்த்தர் பெலன் தருகிறார். அதான் வசனம் சொல்கிறது, அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கு பெலன் கொடுக்கிறாராம். அதோடில்லாமல் சத்துவமில்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். ஒரு வாலிப மகன் மருத்துவ தேர்வுக்காய் ஆயுத்தமாகிக் கொண்டிருந்தான். தேர்வுக்கு இன்னும் சில மாதங்கள் இருந்தது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக தன்னுடைய பெற்றோர்கள் விபத்தினால் இறந்து போனார்கள். அவர்களுடைய துக்கம் அவனை சூழ்ந்து கொண்டிருந்தது. அவனை தேற்றுவதற்கு யாருமில்லாமல் சொந்தங்கள் எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில் நின்றான். அவனால் தேர்வுக்கு படிக்கவும் முடியாமல் பெற்றோர்களுடைய நினைவு அடிக்கடி தோன்றிக் கொண்டிருந்தது. அதனால் அவன் மிகவும் சோர்ந்து போனான். அப்பொழுது அவன் ஜெபம் பண்ணுகையில் இந்த வசனம் எதிரே வர இதை சொல்லி ஜெபித்தான். கர்த்தர் அவனுக்கு பெலன் கொடுத்தார். தேர்வை நன்றாய் எழுதி அதிக மதிப்பெண்களை பெற்று மருத்துவனானான். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை குறித்து, வியாதி படுக்கையை குறித்து, வேலை இல்லாத நிலைமையை குறித்து எதையாவது நினைத்து சோர்ந்து போயிருப்பீர்களானால் கர்த்தரிடத்தில் உங்கள் குறைகளை சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கு பெலன் தருகிறவர், சத்துவமில்லாதவர்களுக்கு சத்துவத்தை தருகிறவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். சோர்ந்து போகிறவர்களுக்கு பெலன் தருவேன், சத்துவமில்லாதவர்களுக்கு சத்துவத்தை தருவேன் என்றேரே, ஸ்தோத்திரம். அநேக காரியங்களை குறித்து நாங்கள் சோர்ந்து போய் நிற்கிறோம். நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக.
நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.